கோயம்புத்தூர்லிங்க திருச்சி ரோடு ஒண்டிப்பூருக்கு அடுத்து பாப்பம்பட்டி பிரிவுங்க. கரெக்டாக பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து நாலரை கிலோமீட்டரில் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் சேலுக்கு வந்துருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி ரோட்டில் ஓசன் ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. அது வந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் வருங்க. அதே மாதிரி casagrand ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட் ஒன்று போட்டிருக்காங்க கண்ணம்பாளையத்தில். அது வந்து கரெக்டாக ஒரு நாலு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. ஐம்பது மீட்டர் ரோடு ஃபேஸ்லைங்க. அதாவது நூற்றி அறுபது அடி பக்கம் ரோடு ஃபேஸோட தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் வருதுங்க. அதாவது பஞ்சாயத்து ரோடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ரோடு கரெக்டாக நாலு கிலோமீட்டர் வரனால நாளைக்கு ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட் க்ளோஸ் பை வந்துட்டு இருக்குதுங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நாளைக்கு ஏதாவது ரெசிடென்ஷியலாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி பண்ணுறக்கும் இது யூஸ் ஆகும். அதே மாதிரி நாளைக்கு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு வேணும் கூட இது எடுத்துக்கலாங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எங்கேயுமே கிடையாதுங்க. அப்போ நம்ம இடைவேளை மட்டும் பாப்பம்பட்டி இடைவேளை மட்டும் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இல்லைங்க. அதே மாதிரி ஈஸ்ட் சைடு போயிட்டீங்கன்னா காரணம்பேட்டை மட்டும் இந்த ப்ரைஸுக்கு இல்லைங்க. அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்ங்க ஃபைனலாக கேட்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் கிளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ண நம்பர் கால் பண்ணுங்கள். ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. Thank you.